Hello friends, welcome to newstamilonline. நார்ச்சத்து மற்றும் விட்டமின்கள் நிறைந்த தானியங்களை காலை உணவா சாப்பிடுவது உடலுக்கு ரொம்பவே நல்லது. நம்ம தினமும் காலையில சாப்பிடுற உணவோட முக்கியத்துவத்தை பற்றி நிறைய பேசுறோம். காலையில நல்ல சத்தான உணவு சாப்பிட்டா அன்னைக்கு நாள் முழுக்க வரக்கூடிய கஷ்டமான வேலைகளையும் சவால்களையும் சமாளிக்க உடம்புக்கு தெம்பு கிடைக்கும். அதுலயும் சின்ன குழந்தைகளுக்கு காலையில என்ன கொடுக்கறதுன்னு முடிவு பண்றது சில சமயங்கள்ல கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அமெரிக்காவில காலை உணவுக்கு தானியங்களை சாப்பிடுறவங்க 53% பேர் இருக்காங்கன்னு சொல்றது ஆச்சரியமா தான் இருக்கு. நீங்களும் காலையில தானியம் சாப்பிடணும்னு நினைச்சா நிறைய விதமான சாய்ஸ் இருக்கு. இன்னைக்கு அதை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஓட்ஸ், மியூஸ்லி, கார்ன்ஃபிளேக்ஸ் மாதிரியான நல்ல உணவுகள் நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்களை கொடுக்குது. ஆனா சில ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரொம்ப பதப்படுத்தப்பட்ட தானியங்களா இருந்தா அது நமக்கு நல்லதில்லை. காலையில நம்ம தானியம் சாப்பிட்றதா இருந்தா அது எந்த மாதிரி இருக்கணும்னு பார்க்கலாம். கோதுமை, அரிசி, ஓட்ஸ், பார்லி, மக்காச்சோளம் இதெல்லாம் நம்ம உணவுல ரொம்ப முக்கியமான தானியங்கள். இந்த ஒவ்வொரு தானியத்திலையும் 3 முக்கியமான விஷயங்கள் இருக்கு. அதுல தானியத்தோட மேல இருக்கிற தோல்ல நார்ச்சத்து, விட்டமின் பி, அப்புறம் உடம்புக்கு தேவையான மாவுச்சத்து, புரதம் இதெல்லாம் இருக்கு. அதோட கொஞ்சமா எண்ணெயும் நிறைய விட்டமின்களும் தாது உப்புகளும் அதுல நிறைஞ்சிருக்கு. தானியங்களை காலை உணவா மாத்துறதுங்கிற ஐடியா அமெரிக்க டாக்டர் ஜான் ஹார்விக்கு தான் வந்துச்சு. அவர் பேட்டில் கிரீக் சானிட்டேரியம்னு ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அங்க இருந்தவங்களுக்கு சத்தான சாப்பாடு போடுற வேலையில அவர் சில புதுசான சாப்பாட்டு வகையை கண்டுபிடிச்சாரு. அதுல கிரனோலாவும் மக்காச்சோளமும் முக்கியமானவை. இன்னைக்கு இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே எல்லா கடையிலையும் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம விதவிதமா விற்கிறாங்க. வயல்ல இருந்து அறுவடை பண்ணதுக்கு அப்புறமா பல வேலைப்பாடுகள் செஞ்சுதான் இந்த தானியங்களை கடைக்கு அனுப்புறாங்க. தானியங்களை அப்படியே முழுசா வச்சிருப்பாங்க. சிலது மேல இருக்கிற தோலை மட்டும் எடுத்துருவாங்க. இன்னும் சில தானியங்களை நல்லா பதப்படுத்துவாங்க. வேற சிலதை அரைச்சி மாவாக்கிடுவாங்க. இந்த தானியத்தை ஒரு உணவுப் பொருளா மாத்தும் போது கடைசியா கிடைக்கிற பொருள்ல உப்பு, சர்க்கரை, விட்டமின்ஸ், தாது உப்புன்னு நிறைய சேர்ப்பாங்க. அதுக்கப்புறமா அதை சமைச்சு நமக்கு வேணுங்கிற ஷேப்ல மாத்துவாங்க. தானியங்கள்ல நிறைய சத்துக்கள் இருக்கிறதுனால அது எல்லா ஊட்டச்சத்துக்களையும் கொடுக்கும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா அது மட்டும் பத்தாது. சத்து குறைபாடு இருக்கிறவங்க காலையில தானியங்களை சாப்பிடுறது நல்லதுதான். ஆனாலும் அவங்க உடம்புக்கு தேவையான எல்லா விட்டமின்களும் சாப்பாட்டுல இருந்து மட்டும் கிடைக்காது. உதாரணத்துக்கு சைவம் சாப்பிடுறவங்களுக்கு விட்டமின் B12 குறைபாடு வரலாம். பால் குடிக்காதவங்களுக்கு தேவையான கால்சியமும் விட்டமின் டியும் கிடைக்காது. அதே மாதிரி வயசானவங்களுக்கு சில சத்துக்களை உறிஞ்சுற சக்தி குறைஞ்சிடும். அதனால அவங்களுக்கும் சத்து குறைபாடு வர வாய்ப்பு இருக்கு. கர்ப்பிணி பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கூட சத்து குறைபாடு வரலாம். ஆனா காலையில தானியங்களை சாப்பிடுறதுனால சில நல்லதுகளும் இருக்குதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. அமெரிக்கால பண்ண ஒரு ஆய்வுல நிறைய குழந்தைகளுக்கும் டீனேஜ் பசங்களுக்கும் தேவையான சத்துக்கள் கிடைக்காததுக்கு காரணம் அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல சத்துக்கள் சேர்க்கப்படாம இருக்கிறது தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய தானியங்கள் கலந்து செஞ்ச காலை உணவுல நார்ச்சத்து அதிகமா இருக்கும். இந்த நார்ச்சத்து நம்ம வயித்துல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்களை வளர்க்கும். ஆனா பொதுவா 90% மக்களுக்கு நார்ச்சத்து பத்துறது இல்லையா. அமெரிக்கால காலையில ஓட்ஸ் ரொம்பவே ஃபேமஸ். ஒரு பெரிய சர்வேல கிட்டத்தட்ட 5 லட்சம் பேரை வச்சு பார்த்துருக்காங்க. அதுல என்ன தெரிய வந்திருக்குன்னா, யார் அதிகமா ஓட்ஸ் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு டைப் 2 டயபெட்டிஸ் கம்மியா சாப்பிட்றவங்களை விட 22% குறைவாம். ஓட்ஸ்ல இருக்கிற முக்கியமான நல்ல விஷயம் என்னன்னா, அதுல நிறைய நார்ச்சத்து இருக்கிறது. நிறைய ஓட்ஸ் ரிசர்ச்ல பீட்டா குளுக்கன்னு ஒரு விஷயம் கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுலயும் முக்கியமா ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் வர காரணமான கெட்ட கொலஸ்ட்ரால், அதாவது LDL கொலஸ்ட்ராலை ஓட்ஸ் குறைக்குதான். ஆனா நல்ல பொடி பண்ண ஓட்ஸ்ல இருந்து செய்யற நிறைய ஓட்ஸ் ப்ராடக்ட்ஸ்ல இந்த நல்லது இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா ஓட்ஸ் மாவுல இருந்து செய்யற சாப்பாடு சீக்கிரம் ஜீரணமாகி கொஞ்ச நேரத்துல உடம்புல நிறைய சர்க்கரையை வெளியிடுதான். ஒரு மருத்துவ ஆய்வுல சில பேர் முதல் நாள் முழு ஓட்ஸ் சாப்பிட்டாங்க, அடுத்த நாள் நல்லா அரைச்ச ஓட்ஸை சாப்பிட்டாங்க. ரெண்டுலயுமே சத்துக்கள் ஒரே அளவு தான் இருந்துச்சு. ஆனா நல்லா அரைச்ச ஓட்ஸை சாப்பிட்டவங்களுக்கு ரத்தத்துல சர்க்கரை அளவு அதிகமா இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சாங்க. பொதுவா முழு தானியங்களை சாப்பிட்டா கேன்சர், டயபெட்டிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் குறைவுன்னு நிறைய ஆய்வுகள் சொல்லுது. ஆனா சுத்திகரிக்கப்பட்ட தானியங்கள்ல அந்த அளவுக்கு நல்லது இல்லையா. இத்தாலியில இருக்கிற ஊட்டச்சத்து நிபுணர் ரிக்கார்டோ காவலோனசா என்ன சொல்றாருன்னா, முழு தானியங்கள்ல நார்ச்சத்து நிறைய இருக்கிறதுனால அது உடம்புக்கு நல்லது பண்ணுது. நார்ச்சத்து இருக்கிறதால உணவை செரிக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும். அதனால குளுக்கோஸ் அளவும் கட்டுப்பாடுல இருக்கும். ஆனா தானியத்துல இருக்கிற நார்ச்சத்தை எடுத்துட்டா குளுக்கோஸ் ரொம்ப வேகமா உற்பத்தி ஆகும்னு அவர் சொல்றாரு. இப்போ கேள்வி என்னன்னா, காலையில தானியங்களை சாப்பிடுறது நமக்கு நல்லதா இல்ல கெட்டதா? இதுக்கு பதில் என்னன்னா, முழுசா தானியங்களை சாப்பிட்டா நல்லது. ஆனா சுத்திகரிச்ச தானியங்களை சாப்பிட்டா அது அந்த அளவுக்கு நல்லது இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்களை அறிய எங்களுடைய news tamil online சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.